மன்னாரில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்களால் மக்கள் எதிர்கொள்ளும் பாதிப்பு தொடர்பில் தெளிவுபடுத்தும் இந்த கலந்துரையாடலில் மன்னார் பிரஜைகள் குழு உறுப்பினர்கள் மற்றும் கொழும்பிலிருந்து சென்றிருந்த சிவில் அமைப்பு பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். சட்டவிரோத காணி அபகரிப்பு, கனியமண் அகழ்வு, காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்கள் தொடர்பிலும் அதனால் மக்கள் எதிர்நோக்கும் பாதிப்பு தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.
எங்களுடைய மக்களை எங்களுடைய நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய மிகப்பெரிய ஒரு கருத்தாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. இன்னொரு நாடு இங்கே வந்து எங்களை கூறு போட்டு எங்களை ஆட்சி செய்வதோ எங்களை அடிமைப்படுத்துவதையோ நாங்கள் விரும்பவில்லை. எங்களுடைய நாட்டை அபிவிருத்தி செய்வது, எங்களுடைய நாட்டை உயர்த்துவது, எங்களுடைய நாட்டினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பது இந்த நாட்டு மக்களுடைய முயற்சிகளாக இருக்க வேண்டுமே ஒழிய அயல் நாடுகளுடைய ஏனைய நாடுகளுடைய பிற்போக்கான அவருடைய சுயநல நோக்கத்தோடு மேற்கொள்கின்ற எந்த நடவடிக்கைகளையும் நாங்கள் ம இலங்கை நாட்டு மக்களாகிய நாங்கள் முற்றிலுமாக எதிர்க்கிறோம் என்பதை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்கிறோம். இந்த விளைவுகளை பற்றி எந்த ஒரு அரசியல்வாதிகளும் எந்த விதமான பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதை பற்றி ஆக்கப்பூர்வமான முடிவுகளை எடுக்கவில்லை என்பதை இந்த இடத்துல மிகவும் மன வருத்தத்தோடு நாங்கள் சொல்லிக் கொள்ளுகின்றோம். ஏனென்று சொன்னால் மக்கள் அனுபவிக்கின்ற பிரச்சனைகள் இன்னும் அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை, உணர்ந்து கொள்ளவும் அவர்கள் தங்களுடைய முயற்சிகளை எடுக்கவில்லை என்பதையும் இந்த இடத்துல மக்கள் சார்பிலே கவலையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.